ஏண்டா ராஜு, நானும் தான் சரக்கு அடிக்கேன், நீயும் தான் சரக்கு அடிக்க. எனக்கு இருக்கிற உடம்புலாம் குறைஞ்சிக்கிட்டே போகுது, உனக்கு ஊதிக்கிட்டே போகுது.
டேய், அது வேற ஒன்றும் இல்லடா. நீ வெறும் சரக்கு மட்டுமே அடிக்க, நாள் முழுவதும் அடிக்க. நான் சரக்கு அடிப்பேன், வாரத்தில் ஒரு நாள் அடிப்பேன். அதுக்கேற்ற மாதிரி சைடிஸ் வச்சிருப்பேன், நல்லா சாப்பிடுவேன். அதனால உடம்பு ஒன்றும் செய்ய மாட்டேக்கு.
அது உண்மைதான். உன்ன மாதிரி ஒரு வாரத்துக்கு ஒருக்கா அடித்தா பெருசாக தெரியாதுன்னு தான் நினைக்கேன். இருந்தாலும் ஒரு வாரத்துக்கு அடித்தாலும் டெய்லி அடித்தாலும் சரக்கு சீக்கிரம் உடம்பு தின்னுறும் தானே.
அப்போ சரக்கு அடிக்க விட்டுற வேண்டியதானப்பா.
எங்களை விட முடியுது? அதில் போயிட்டா அதுக்கப்புறம் வெளியே வரவே முடியல. சாப்பிடாம கூட இருந்துடலாம் போல், சரக்கு அடிக்காமல் இருக்கவே முடியல. விளம்பரம் மட்டும் பக்கத்துக்கு பக்கத்துக்கு போடுறாங்க ஐயா. குடி குடியை கெடுக்கும், மது நாட்டை கெடுக்கும், புகை நமக்கு பகை, இப்படி எல்லாம் விளம்பரம்லாம் போடத்தான் செய்கிறாங்க. அதை இளவு மூடி தொலைஞ்சிட்டா நம்ம குடிக்காமல் இருந்து ஒழியலாம்ல. இப்போ கொரோனாவில் நாற்பது நாள் சரக்கு அடிக்காமல் நல்லா தானே இருந்தேன். அதுக்கப்புறம் இருக்க முடியல. கிடைக்குதுன்னு ஒன்று தானே அதை வாங்கி குடிக்க வேண்டியிருக்கு. அப்போ நமக்கு கிடைக்காம இருந்துச்சுன்னா நம்ம அதை குடிக்க போகிறதில்ல. அப்போ இந்த கவர்மெண்ட்டு அதை மூடியாவது தொலைக்கலாம்ல. மூடாமல் குடிக்காத உனக்கு இதாயிரும் அதாயிரம்னா எவனால் கேட்க முடியுது? பழக்கம் அப்படி ஆயிடுதுல்ல.
ஐயா, அதை எப்படி மூட முடியும்? அவ்வளோ அரசியல்வாதியும் கம்பெனி வச்சு நடத்திக்கிட்டு இருக்கான். அவன் கம்பெனிலேருந்து தான் ஒயின் ஷாப்புக்கு சரக்கு வருது. ஐயா, அவன் எப்படி மூடுவான்? நமக்கு வேண்டாம்னா நம்ம தான் வாங்காம இருக்கணும். நம்ம உடம்பு பார்க்கணும்னா நம்ம தான் குடிக்காம இருக்கணும்.
ஏ அப்போ எதுக்கியா அரசியல்வாதிகள் மதுவுக்கு பின்னாடி போகாதீங்க, புகை பிடிக்காதீங்க, கஞ்சா பிடிக்காதீங்க எல்லாம் சொல்கிறாங்கல்ல. அப்போ அதெல்லாம் மூடிட்டா நம்ம ஏன்யா இது பண்ண போகிறோம்? இப்போ ஒயின் ஷாப் இருக்கிறதுனால தானே சரக்கு வாங்கி அடிக்கும். ஒயின் ஷாப் இல்லைன்னா மூடிக்கிட்டு கிடப்போம்ல ஐயா.
அட கிறுக்கு பயல, இதில் தான் அரசியலே இருக்கு, வியாபாரமும் இருக்கு. இப்படி ஒரு வியாபாரத்தை எவனாவது விடுவானா? அவனுங்களுக்கு ஜெனரேஷனுக்கே துட்டு சேர்த்து வைக்கிறது இந்த இதில் தான் வருமானம் வந்துக்கிட்டு இருக்கு. அப்படி இருக்கும்போது அதை எப்படி மூடுவான்? சும்மா பாவலா காட்டுவானுவன். மூட போறாம்மா, கொஞ்சம் கொஞ்சம் நிறுத்துறாம்மா, நிறுத்தவே மாட்டான். நம்மள மாதிரி ஆட்கள் குடிக்கிறது தான் அவனுக்கு வருமானமே. அப்படி எப்படிலாம் மூடுவான்?
ஏ நமக்கு புரியுது, நம்ம குடிக்கிறதுனால நம்ம குடும்பத்தில் சண்டை வருது, எல்லாமே புரியுது. ஆனால் இந்த இலவுலேருந்து வெளியே வர முடியல ஐயா. என்ன இலவோ அதில் சேர்த்து வச்சுருக்கான். நம்ம தான் குடிக்கணும்னா நம்ம பையங்களும் அதுக்கு இப்போ சீக்கிரமே பழகி நாசமாக போய்கிட்டு இருக்கானுவ. அப்போ கவர்மெண்ட்டு அதுக்கு ஏதாவது செய்யலாம்ல. நம்மளாலே விட முடியலையே. இந்த பையங்களாம் என்ன தான் செய்ய போகிறானுங்களோ தெரில.
இல்லை, இதில் எந்த கட்சிக்காரன் வந்தாலும் மூட மாட்டானுவன். எல்லாம் கூட்டு களவாணிவே தான். அதிலிருந்து இவனுக்கும் அவனுக்கும்னு பர்சன்டேஜில் அமௌண்ட்டு வாங்கிட்டு அந்த கண்டுக்காம விட்டுருவானுவன். அதனால் இதெல்லாம் நடக்க போகிறது கிடையாது. திருந்தணும்னா நாம தான் திருந்தணும். நம்ம குடும்பம் நல்லா இருக்கணும்னா நாம தான் திருந்தணுமே தவிர எவனையும் நம்பி பிரயோஜனம் கிடையாது. இல்லை, நமக்கு பசிக்கணும், நம்ம தானே சாப்பிடணும்.
ம் எங்கே திருந்துறது? கொஞ்சம் பஜார் பக்கம் போனால் எவனாவது வந்து கூப்பிட்டு போயிடுறான். துட்டு இல்லைனாலும் வாவேன்னு கூப்பிட்டு போய் வாங்கி ஊற்றி விட்றான். அப்புறம் எங்கே திறந்து விடுவான்னு? சரி, முயற்சி பண்ணி பார்ப்போம்.
நானும் முயற்சி பண்ணி பார்க்கேன். இனிமேல் இதுலேருந்து வெளியே வந்துடணும்ப்பா. நம்மளால நம்ம பிள்ளைங்களும் கெட்டுக்கூடாது பார்த்தியா?